indian mujahideen தீவிரவாதி yasin batkal அளித்த தகவலின் அடிப்படையில் andhra மற்றும் karnataka வில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த தொண்ணூறு சக்தி வாய்ந்த வெடிகுண்டுகளை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். இதன் மூலம் நாட்டின் முக்கிய நகரங்களை தகர்க்க தீவிரவாதிகள் மேற்கொண்ட முயற்சி முறியடிக்கப்பட்டுள்ளது. indian mujahideen தீவிரவாத அமைப்பின் முக்கிய தலைவரான yasin batkal சமீபத்தில் கைது செய்யப்பட்டார். நாடெங்கிலும் நிகழ்த்தப்பட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட குண்டு வெடிப்பு சம்பவங்களோடு தொடர்புடைய யாசின் பட்கலிடம் நடத்தப்படும் விசாரணையில் தீவிரவாதிகளின் சதி திட்டங்கள் குறித்த பல்வேறு ரகசியங்கள் அமலா அமலாகி வருகின்றன. இந்நிலையில் யாசின் அளித்த தகவலின்படி karnataka மாநிலம் மங்களூரு அருகே உள்ள செபீர் மற்றும் andhra தலைநகர் ஹைதராபாத்தின் அப்துல்லாபூர் ஆகிய இடங்களில் தொண்ணூறு வெடிகுண்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. சக்தி வாய்ந்த ஐடிஇ வெடிகுண்டுகள் அவை. அவற்றை கண்டுபிடித்து கைப்பற்றியதன் மூலம் நாட்டின் முக்கிய நகரங்களை தகர்க்க தீவிரவாதிகள் மேற்கொண்ட சதி திட்டம் முறியடிக்கப்பட்டுள்ளன என தகவல்கள் கூறுகின்றன.